கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகம் ஆண்டவர் இயேசுவை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து, அவர் நமக்கு வழங்குகிற அருமையான நம்பிக்கையை குறித்து ஆழமாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசுவும் சீடர்களும் படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரும் காற்று வீசுகிறது, சீடர்கள் அஞ்சுகிறார்கள், ஆண்டவர் இயேசு தூங்கிக் கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, விவிலியத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பில் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி இதுதான். அஞ்சாதீர்கள், பெரும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய மாபெரும் நற்செய்தி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டவர் பிறந்திருக்கிறார். இயேசுனுடைய பிறப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பிறப்பாகவே இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்லப்படுகிறது. இயேசுனுடைய பிறப்பினுடைய தொடக்கமே அதுதான். வாழ்நாள் முழுவதுமாக இயேசுனுடைய உடனிருப்பு எங்கே மகிழ்ச்சி இல்லையோ அங்கே மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான செயலை செய்வதற்காகத்தான் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் இந்த சமூகம் பெற்றுக்கொள்ள வேண்டிய நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த நாளிலே இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், வாருங்கள் அக்கறைக்கு செல்லுவோம். ஆண்டவர் சொல்லிவிட்டார், அக்கறைக்கு செல்வோம். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று நம்புகிற ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஆண்டவர் இயேசு சொன்னதை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர், அவருடைய வல்லமை அளப்பரியது என்று நம்பிக்கை கொள்வதற்கு இந்த வார்த்தையும் தூண்டுகோலாக அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அக்கறைக்கு செல்வோம், கண்டிப்பாக செல்வோம். எந்த துன்பம் வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும், எந்த சோதனை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், புயல் காற்றே வீசினாலும் ஆண்டவர் நம்மை அக்கறைக்கு கொண்டு செல்வார் என்பதுதான் அந்த நம்பிக்கை. எனவே அஞ்சக்கூடாது. ஆண்டவருடைய உடனிருப்பில் இருக்கிறவர்கள் அஞ்சக்கூடாது, அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்கிற அந்த நம்பிக்கையை தான் நம்முடைய உள்ளத்திலே ஆழப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இந்த நற்செய்தி வாசகம் சீடர்களுக்கு மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தங்களுடைய வாழ்க்கையில அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிற செய்தி இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக, நான் இருக்கிறேன், அஞ்சாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள், இந்த உலகம் முடிகிற வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று ஆண்டவர் நம்பிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, படகிலே பயணம், பெரும் காற்று வீசுகிறது, ஆண்டவர் இருக்கிறார், சீடர்கள் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த நற்செய்தியில நாம் பார்க்கக்கூடிய அந்த ஒரு காட்சியாக அமைந்திருக்கிறது. ஏன் அஞ்ச வேண்டும்? சீடர்கள் இயேசுவோடு பயணித்தவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசு யார் என்று அவர்களுக்கு தெரியும், இயேசுவால் என்ன செய்ய முடியும், அவருடைய வலிமை என்ன, அவருடைய வல்லமை என்ன என்பதெல்லாம் தெரியும். ஆனால் அனைத்தும் அறிந்திருக்கிற அவர்கள் மனித சுவாபத்தில அவர்கள் இந்த பெரும் காற்றை பார்த்து, அலைகளை பார்த்து, பொங்கி வருகிற அந்த நிலையை பார்த்து ஆண்டவருடைய உடனிருப்பு தங்களுக்குள் இருக்கிறது என்பதை மறந்து, பல நேரங்களிலே இப்படித்தான் யதார்த்தமான வாழ்க்கையில நாம் கண்டு அனுபவிக்கிற அனுபவங்களாக இருக்கிறது. அதைத்தான் சீடர்கள் தங்களுடைய இந்த நிகழ்வின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் ஆண்டவர் காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ளுகிறார். அவை அமைதியாக மாறுகிறது. ஒரு கொந்தளிப்பு நிறைந்த ஒரு சூழல் ஒரு அமைதியான சூழலாக ஆண்டவருடைய ஒரு வார்த்தையினால் அங்கே ஏற்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் இறைமகன், கடவுளால் நமக்கு துன்பத்தை தீர்த்து தருகிற புயல் போன்ற பெரும் காற்று அனுபவத்தை நமக்கு அமைதியான சூழலாக மாற்றித்தர வல்ல ஆண்டவராக இன்றைக்கு இந்த நற்செய்தி வாசகம் ஆண்டவர் இயேசுவை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு துன்ப நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையிலும் நேரும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, அஞ்சாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையை உறுதிப்படுத்துவோம், அஞ்சாத சூழலை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.